இஸ்லாத்தின் இரு மூலாதாரங்களில் ஒன்றான சுன்னா என்ற சஹீஹான ஹதீஸ்களில் ஒன்றின் மொழிபெயர்ப்பை முன்வைத்து இந்த ஹதீஸின் விளக்கம் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சஹீஹான இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் என்ற நூலிலே அதன் தமிழ் மொழிபெயர்ப்பிலே 3470வது இலக்கமிடப்பட்டு இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸின் விளக்கம் என்பது ஒட்டுமொத்த உலகத்திலும் இல்லாத ஒன்று பற்றி, அதன் தன்மை பற்றி, அதன் அவசியம் பற்றி கூறுகின்ற ஒரு ஹதீஸாக இது காணப்படுகின்றது. மனிதனை படைத்த அல்லாஹ் இந்த பூமியிலே மனிதனை வாழச் செய்திருக்கின்றான். மனிதன் எப்படி வாழ வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று 5 விடயங்கள் பற்றி இந்த இஸ்லாம் என்ற அவனால் வழங்கப்பட்ட குர்ஆன் சுன்னா மூலம் கூறியிருக்கின்றான். இஸ்லாம் என்றால் அது குர்ஆன் சுன்னாவிலே மட்டும்தான் இருக்கின்றது. ஒட்டுமொத்த மனிதர்களும் மரணத்தின் பின்னர் எந்தவித துன்பமும் இல்லாத நிலையான இன்பத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் இந்த வாழ்க்கை முறைப்படி வாழ வேண்டும் என்பதுதான் இந்த வாழ்க்கை முறையை தந்த அல்லாஹுடைய நோக்கமாகும். ஆனால் மனிதரிலே மிக பெரும்பாலானவர்கள் இதனை அறிந்தவர்களாகவோ அல்லது இதனை கடைபிடிக்கின்றவர்களாகவோ இல்லை. ஏன் அல்லாஹ்வையும் அவனது வாழ்க்கை முறையையும் ஏற்றுக்கொண்டதாக கூறுகின்றவர்கள் கூட இந்த உண்மையான இஸ்லாத்தை புரிந்து அதன்படி வாழ்கின்றவர்களாக இல்லை. மனிதனின் பாதுகாக்கப்பட வேண்டிய 5 அம்சங்கள் அனைத்துக்கு முதலில் மரணத்தின் பிறகு அவன் வெற்றி பெறுகின்ற வெற்றியை தருகின்ற அல்லாஹ்வினால் தரப்பட்ட வாழ்க்கை முறையை ஏற்று அதன்படி அதனை பாதுகாத்து வாழ்வதுதான் மனிதனுடைய முதன்மை கடமையாகும். எனவே அவனுடைய இந்த தீனை பாதுகாக்கின்ற வழியை இஸ்லாம் கூறுகின்றது. இரண்டாவது, மனித உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். உயிர் இருக்கின்ற அந்த உடல், அதில் இருக்கின்ற இரத்தம், அந்த உடலின் உறுப்புக்கள், ஒட்டுமொத்தமாக இந்த மனிதன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய சட்டங்கள் தரப்பட்டுள்ளன. மூன்றாவது, அந்த மனிதனுடைய கண்ணியம், முழுமையாக மனிதனுடைய கண்ணியம் இந்த உலகிலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அதற்குரிய சட்டங்களாக தந்துள்ளது. நான்காவது, மனிதனுடைய சொத்துக்கள், ஆகுமான வழியில் ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளுகின்ற சொத்துக்கள், அதன் ஒரு ரூபாய் கூட அவனிடமிருந்து பறிக்கப்படக்கூடாது, அது அழிக்கப்படக்கூடாது, அது தீ மூட்டி வீண் விரயம் செய்யப்படக்கூடாது. எனவே ஒரு மனிதனுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போன்று மனிதனுக்கான நீதம், ஒரு மனித உரிமைகள், அவனுடைய உரிமைகளும் கட்டாயம் பாதுகாக்கப்பட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் நீதம் வழங்கப்பட வேண்டும். இப்போது இந்த மனித உரிமைகள் பாதுகாக்கப்படும் விடயத்திலே படைத்தவனால் தரப்பட்ட அந்த நேர்வழி இஸ்லாம் கிடைக்காதவர்கள், அவர்களிலே ஒரு சாரார் நல்ல மனிதர்கள், எல்லோருக்கும் நீதம் கிடைக்க வேண்டும், எல்லோரது உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தங்களது வாழ்நாளையே அர்ப்பணிக்கின்றார்கள். படித்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, பதவி உள்ளவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் குறைபாடு என்னவென்றால், மனிதன் எப்போதும் குறைபாடுடையவன், பூரண அறிவு அவனுக்கு கிடையாது. எனவே மனித உரிமைகளை பாதுகாக்கின்றோம் என நினைத்து ஒரு சில நேரங்களில் குற்றவாளிகளுக்காக இவர்கள் வாதிடுவதென்பது அந்த குற்றவாளிகளின் குற்றங்களின் மூலமாக அநீதத்திற்குள்ளானவர்கள், இழப்பிற்குள்ளானவர்கள், அவர்களது உரிமை மறுக்கப்படுகின்றது. ஒரு உதாரணம், கொலை செய்த ஒரு மனிதனை அவன் எப்படி மற்றொருவனை கொலை செய்தானோ அதே போன்று கொலை செய்வதை பெரும்பாலும் இந்த மனித உரிமைக்காக போராடுகின்றவர்கள் மறுக்கின்றார்கள். இது அந்த மனித உரிமைக்காக போராடுகின்ற நல்ல மனிதர்கள் நல்ல நோக்கத்தின் மூலம் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நோக்கம் நல்லது, ஆனால் செயல் சரியானதா? அது தவறானது. ஒரு ஆட்சியாளர் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. சுருக்கமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். ஒட்டுமொத்த மனிதர்களும் தங்களுடைய தீன் விடயத்திலே மரணத்தின் பின்னர் வெற்றி பெறுவதென்றால் முஹம்மது என்ற அந்த மனிதர் வாழ்ந்தது போன்று வாழ வேண்டும் என்பதைத்தான் ஒரே படைப்பாளனான அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். அந்த மனிதர் 13 வருட காலம் படைத்தவனுடைய வழிகாட்டுதலிலே ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒடுக்கப்பட்ட ஒரு சிறுபான்மையாக தன்னுடைய தீனை பாதுகாக்க முடியாத அளவிற்கு சிரமப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இது ஆட்சி அதிகாரம் இல்லாத போது ஒரு மனிதன் எப்படி தனது தீனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான உதாரணமான வாழ்க்கை காலகட்டம். அதே நேரத்தில் இறுதி 10 வருடங்கள் மரணிக்கும் வரைக்குமான இந்த காலம் மனித இனத்திற்கு அதன் அடிப்படை 5 அம்சங்கள் உட்பட உலகிலேயே ஒட்டுமொத்த நலவை தருவதற்கு ஒரு ஆட்சியாளர் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக வாழ்ந்து காட்டினார்கள். அதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது.
எனவே முஹம்மது என்ற மனிதர் ஒட்டுமொத்த அன்றைய கால அந்த ஆட்சியின் தலைவராக இருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு வழக்கு வருகின்றது. ஒரு மனிதரை கொலை செய்த கொலையாளியை கொல்லப்பட்டவரின் சகோதரர் பிடித்து வந்து இவர் என்னுடைய சகோதரரை கொலை செய்து விட்டார் என்று முறைப்பாடு வைக்கின்றார். இவர் தன்னுடைய குற்றத்தை மறுத்தால் நான் சாட்சியங்களை ஆதாரங்களை முன்வைப்பேன் என கூறுகின்றார். கொலையாளியை பார்த்து குற்றம் உண்மைதானா என கேட்டபோது அந்த கொலையாளி குற்றத்தை ஏற்றுக்கொண்டு விடுகின்றார். நல்ல ஒரு மனிதராக தென்படுகின்றது. எப்படியோ குற்றத்தை ஒப்புக்கொண்ட அவர், கொலை என்பது பல வகைகள் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே, அனைத்திற்கும் ஒரே தண்டனை கிடையாது என்ற அடிப்படையில் எவ்வாறு அது நிகழ்ந்தது என்று விவரம் கேட்கின்றார்கள். உண்மை சம்பவத்தை அந்த மனிதர் விவரிக்கின்றார். ஒரு மரத்திலிருந்து கிளை, அதன் குலைகளை இலைதலைகளை நாம் பறித்துக் கொண்டிருந்த போது எனக்கும் மற்றொருவருக்கும் சர்ச்சை ஏற்படுகின்றது. அவர் என்னை திட்டுகின்றார். கோபம் வந்துவிட்ட நான் கையில் இருந்த கோடாலியால் அவரை தாக்குகின்றேன். அதன் மூலம் அவரை கொலை செய்தேன் என்று அவர் கூறுகின்றார். இப்போது தற்செயலாக நடந்த கொலை, கோபத்தின் காரணமாக எதிரியை அடித்த போது கொலை நிகழ்ந்துள்ளது. இப்படியான கொலைகளுக்கு குற்றங்களுக்குரிய தண்டனையாக இஸ்லாம் என்பது ஒவ்வொரு குற்றத்தையும் ஒவ்வொரு மனிதன் எப்படி எந்த நிலையில் செய்தானோ அதற்கேற்றவாறு கூடுதல் குறைவு இல்லாமல் அவனுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாம் கூறுகின்ற குற்றவியல் தண்டனைகளிலே அடிப்படை விதியாகும். அந்த வகையில் ஒருவரை நியாயமின்றி கொலை செய்துவிட்டால், வேண்டுமென்று கொலை செய்திருந்தால் மட்டும்தான் அதே நேரம் கொலையாளியை அவரிடமிருந்து இழப்பீட்டை பெற்றுக்கொண்டு அவரை விடுதலை செய்கின்ற உரிமை அல்லது அவரை கொன்றுவிடுங்கள் என கூறுகின்ற தீர்மானம் எடுக்கின்ற உரிமை கொலையுண்டவரின் உறவினர்களுக்குத்தான் இருக்கின்றது. நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தால் கூட கொலை செய்தவனை மன்னிக்கின்ற உரிமை ஜனாதிபதிக்கு இஸ்லாத்திலே கிடையாது. அது மனித உயிர்களுக்கு பாதுகாப்பை வழங்கவும் மாட்டாது. எப்படியோ இந்த இடத்தில் நீதத்தையும் பிறரது உரிமையில் கை வைக்காத மிகச் சிறந்த முன்மாதிரியான இந்த முஹம்மது என்ற மனிதர் கொலையாளியிடம் வேண்டுமென்றே செய்தாரா, தற்செயலாக நிகழ்ந்ததா என்பதை பார்ப்பதற்கு விவரம் கேட்கின்றார். உண்மையில் அது திட்டமிடப்பட்ட கொலை கிடையாது, தற்செயலாக நிகழ்ந்துள்ளது. எனவே அவரிடமிருந்து கொலை செய்யப்பட்டவரின் உறவினர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை மட்டும்தான் பெற்றுக் கொடுக்க முடியும். எனவே அந்த இழப்பீட்டுத் தொகையை உம்மால் செலுத்த முடியுமா என கேட்கின்றார்கள். அந்த அளவிற்கு பணம் கிடையாது என்று அவர் கூறிவிடுகின்றார். உமக்காக உமது குடும்பம் கோத்திரத்தைச் சேர்ந்த அவர்களாவது அந்த பணத்தை செலுத்த மாட்டார்களா என கேட்டபோது, இல்லை, அந்த அளவு அவர்கள் எனக்காக பணம் கொடுத்து என்னை காப்பாற்றும் அளவிற்கு நிலைமை கிடையாது என கூறிவிட்டார்கள். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஆட்சியிலே இருக்கின்ற நபி அவர்கள் ஆட்சியின் திரைசேரியிலிருந்து பொதுமக்களுக்கு அள்ளி வழங்குவதென்பது இந்த நபியின் முக்கிய நடைமுறையாகும். எனவே இழப்பீட்டு தொகை இல்லாததால் உயிரை இழக்க இருக்கின்ற இந்த மனிதருக்காக அரசாங்க நிதியிலிருந்து கொடுக்கும் நிலை அங்கே காணப்பட்டதா என்றால் அதுவும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த குற்றவாளியிடமிருந்து இழப்பீட்டை மட்டும் பெற உரிமையுள்ள அவர்களுக்கு இவரை கொலை செய்யும் உரிமை கிடையாது. இருந்தாலும் அவர்களது உரிமைக்காக போராடுகின்ற, அதனை எடுக்கின்ற தகுதி அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே இதில் இந்த இரு சாராருக்கும், குறிப்பாக அநீதத்திற்குள்ளான கொல்லப்பட்ட அந்த மனிதரின் உறவினர்களுக்கு பணம் கொடுக்க முடியாத நிலையில் அந்த குற்றவாளியை அவர்களிடமே ஒப்படைத்து விடுகின்றார்கள். அதே நேரம் குற்றவாளியை கொலை செய்வதற்காக இழுத்துச் செல்லுகின்ற போது அப்போது இஸ்லாமிய சட்டத்தை நபி அவர்கள் கூறினார்கள். இவர் தனது உரிமையை மீறி கொலை செய்தவரை கொன்றுவிட்டால் ஆரம்பத்திலே தற்செயலாக இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்த கடமைப்பட்ட அவர் அதனை முறையாக கட்டுப்படுத்தாமல் ஒரு மனிதரை கொன்றதன் காரணமாக கொல்லப்பட்டவரது பாவங்கள் அவரது உறவினர்களது பாவங்களை சுமந்தவராக இருக்கின்றார். இருந்தாலும் தற்செயலாக கொலை நடந்துவிட்ட நிலையில் அவரிடமிருந்து இழப்பீட்டை மட்டுமே பெற முடியுமான நிலையில் அவரை கொலை செய்து விடுவதென்பது, அப்படி செய்தால் கொலையுண்டவர்களின் உறவினர்கள் மீது ஆரம்பத்திலே கொலை செய்த அவரது பாவங்கள் ஏற்பட்டுவிடும் என்ற மரணத்தின் பின்னரான சட்டத்தை கூறினார்கள். அதாவது தன்னுடைய தீனை பாதுகாத்து மரணத்தின் பின்னர் வெற்றி அடைவதுதான் மனிதன் முதலிலே செய்ய வேண்டியது என்ற போதனையை வழங்கியிருந்த அந்த ஆட்சியாளர், முஹம்மது என்ற அந்த ஆட்சியாளர், மனிதர்களுடைய உரிமையில் கை வைக்காத அந்த ஆட்சியாளர், நீதிமன்றத்திற்கு குற்றம் முறைப்பாடு வந்துவிட்டால் நீதமான தீர்ப்பை பெற்றுக் கொடுக்கின்ற ஆட்சியாளர், இறுதியிலே நீதத்தை வேண்டி வந்தவர்கள் வரம்பு மீறாமல் இருப்பதற்கு தாராளமாக அவர்கள் மன்னித்து விடலாம் என்ற செய்தியை சொல்லுகின்றார்கள். இது காதில் விழுந்த மரணித்தவரின் உறவினர்கள் குற்றவாளியை கொல்லுவதற்காக இழுத்துச் சென்றவர் தாங்கள் அனுமதித்ததன் காரணமாகத்தானே நான் அவரை இழுத்துச் சென்றேன் என கூறிவிட்டு, இவ்வாறு என் மீதும் பாவம் ஏற்படும் என்ற செய்தி இப்படி இப்படி இருக்கும் என்றிருந்தால் அவரை நான் கொலை செய்யவில்லை என்று உடனடியாக கொலையாளியை மன்னித்து விடுகின்றார்கள். எவ்வளவு பெரிய நீதத்தை, மனித உரிமையை, குற்றவாளிகளை திருத்துவதற்கு சிறந்த வழிமுறைகளை கையாளுவது உட்பட ஒரு ஆட்சியாளர் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு எவ்வளவு பெரிய உதாரணமாக இந்த நிகழ்ச்சி இருக்கின்றது. நல்ல நோக்கத்திலே படித்தவர்கள், உயர்ந்தவர்கள் செய்கின்ற இந்த மனித உரிமைக்கான போராட்டம், ஒரு மனிதரை ஒருவர் கொன்று விட்டால் கொலையாளியை காப்பாற்றுவதற்கு கருணை காட்டுகின்றார்கள். இது மிக தவறானது. கொல்லப்பட்டவர் மூலம் தமக்கு ஏற்பட்ட இழப்பை உணரக்கூடியவர்கள் அது கொலையாளிகளின் உறவினர்களால் தான் அதனை உணர முடியும். மன்னிப்பதென்றால் அவர்கள்தான் மன்னிக்க வேண்டும். கொலை செய்த குற்றவாளியின் உரிமை என போராடுகின்ற நாம் கொல்லப்பட்ட உறவினர்களின் உரிமையை நாம் சிந்தித்து பார்க்க கூடாதா? எப்போதுமே கொலையாளிகளையும் குற்றவாளிகளையும் பாதுகாத்தால் அதன் விளைவு என்ன இருக்கும் என்பதற்கு இன்றைய உலக நிலை மிகச்சிறந்த உதாரணம். எனவே குற்றவாளிகளுக்கான தண்டனை என்பது இஸ்லாம் கூறுகின்ற தண்டனைதான் மிக பொருத்தமானது. அதே போன்று குற்றவாளிகளுக்குரிய தண்டனைகளை அதிகமாக கொடுப்பதென்பதும் மிக தவறானது. அதனை இஸ்லாம் அங்கீகரிக்கவில்லை. ஒட்டு மொத்தத்தில் மனிதனுடைய அடிப்படை முக்கியமான 5 அம்சங்கள் உயிர், சொத்து, மானம், இரத்தம், நீதம், உரிமை, இப்படி அனைத்தையும் பாதுகாப்பதற்கு மிகச் சரியான நீதமான கொள்கைதான் இஸ்லாம் என்பதாகும். இதனை கடைபிடிக்காத காரணத்தினால் இன்று அமைதி இழந்து உலகம் தட்டு தடுமாறுகின்றது. எவருக்குமே எந்த பாதுகாப்பும் கிடையாது. எனவே இந்த நேர்வழியின்பால் திரும்புவதுதான் கடமை என்பதை நடைமுறை மூலம் அதுதான் மிகச் சிறந்தது என்பதை முஹம்மது என்ற மாமனிதர் நடைமுறை மூலம் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். எனவே இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை, ஒட்டுமொத்த மனித சமூகமும் அடிப்படை 5 பாதுகாப்பு உட்பட உலகத்திலே சுபீட்சமாக வாழுவதென்றால் அதற்கும் இஸ்லாம் தேவை என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் உணரலாம். அதனை உணர்ந்து உலகிலும் சிறப்படைந்தவர்களாக, மரணத்தின் பின்னர் மனித வாழ்க்கையிலே வெற்றி அடையக்கூடியவர்களாக ஒட்டுமொத்த மனிதர்களும் நாம் மாற வேண்டும். அதற்குரிய ஒரு அதன்பால் அழைக்கக்கூடிய மிகச் சிறந்த முன்னுதாரணமாக இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. நிலையான வெற்றி அடையும் நிலையில் படைத்தவனை ஏற்று உண்மையான முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியம் உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் கிடைக்கட்டுமாக.